யோ இங்க பாரு.
இதெல்லாம் துறத்துக்கு உனக்கு அருகதுக்குதா?
ஏன் என்ன?
நீ தான் குழந்தை பெத்துக்காது கொட்டாச்சு, என்னத்துக்கு அது எட்டாரு வேண்டிய?
யோ, எவ்வளோ நாளா எனக்கு குழந்தை பிறக்கல, எவ்வளோ ஆசையா இருக்குது. இந்த குழந்தை இடத்துல வந்து பேச நியாயமா?
குழந்தை இல்லாத வீட்டில் குழந்தை வந்துருச்சு.
ஆமா, சுகபரசம் ரெண்டும் பொம்பளை குழந்தை.
சுகப்பிரசவம் தானே? ரெண்டும் கிடேரியா?
யோ வாய முடியா, ஆடு மாடு பேசுற கதையே பேசுனீரு.
சரி, ரெண்டு பொம்பளை குழந்தையா? சரிதா சரிதா, பொண்ணு மண்ணோ நல்லபடியா பிறந்து போச்சு.
எந்த வித குறையும் கிடையாது, நல்லா இருக்கிறாங்க, எந்த குறையும் கிடையாதுங்க.
அந்த அம்மா காவியா நல்லா இருக்கிறாங்களா? அப்படியா?
ஆமா.
அந்த அம்மா கூட்டின்னு வாடியே.
யோ ஏரியா ஆ
மேல பண்ணி மேயுதே, மேல பண்ணி மேயுதே, தலை மேல துணி போட்டுக்கிட்டு வா.
போட்டது போடுறது அப்படியே கிடக்குது. உள்ளங்களை எட்டி பார்க்க போறேன்.
நான் வரமாட்டேன் போ.
ஆ குழந்தை பாரியா,
தெரியாது எனக்கு. குடு குடு, போ போ போ. ஆட்டுக்குட்டி செல்லக்குட்டி, தாத்தா பாடுறா, தாத்தா பாடுறா,
தாத்தா பாரு.
தாத்தா பாருன்னு என்ன அர்த்தம்?
தாத்தா பாடுறா.
தாத்தா பாருடா, தாத்தா பாருடா.
யாரு சொல்றடான்னு?
குழந்தை அப்படியா?
தாத்தாவை பாருடி.
ஏங்க அதுக்குள்ளே அவசரப்படுறீங்க?
பாருடா பாருடான்னு.
குழந்தை செல்லமா கொஞ்சம்
ஐயோ நீ கொஞ்சிட்டால
வாய் மூடு சும்மா.
நீ வாய மூடு அப்பாலே. யார் வா போய் கூட்டு வாடியே.
பிள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா அலை போலவே விளையாடுதே மண்மேலே.
என்னங்க
ஏம்மா இப்ப சுமாரா குச்சானா குமாரு?
அப்பா செத்த சுமார்ப்பா குடிக்கிறதே விட்டுட்டாப்பா.
ஏன் அந்த கம்யூனிட்டிக்கு இந்த வேலை குடிக்காத கம்முனுக்குறான்?
இப்பதான்ப்பா சவுத்தாங்கிறான்.
சவுத்தா வைக்கிறான்.
ஆமா, அப்படியே தான் இருக்கணும்.
அப்படியே இருந்தா சேர்த்தாம்மா, அப்படியே தான் இருப்பான்.
அப்பா, என் பிள்ளைகளை கண்டப்பா நான் பார்க்க வேண்டும் என்று துடிக்கின்றேன்.
இந்தம்மா குழந்தை முகத்தை பார்த்தா தான் அந்த வழியெல்லாம் பறந்து போகும்.
என் செல்வங்களா, என் கண்ணே, என் முத்து, என் மணியே, என் ராஜா.
பாத்தியா? ஒரு தாலி கட்டி கணவன், ஒரு அப்பங்காரன், மனைவி மாசமா இருக்கும்போது குழந்தை பிறந்த உடனே குழந்தை முகத்தை பார்க்காத அந்த கம்யூனிட்டி எங்கெல்லாம். ஏமா அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு பாசன்றது இருக்காதா?
அப்பா, இதை பாருங்கள் அப்பா.
லக்காடி பேமானி அயோக்கிய ராஸ்கல் அவன் என் கையில கச்சான் செனாரி புடுவா செனாரி.
அப்பா, அப்பா, ஐயோ
வாய முடியும் சும்மா.
மாசமாக்குற குழந்தை இந்த மாதிரி அமுச்சுக்கிறான் அடி அவன்.
எப்படி அனுப்பிச்சுக்கிறாரு?
படா முண்டா ராஸ்கோல் லோடு வச்சு அமுச்சிட்டு இருக்கிறானே.
என்னப்பா இது கரும்புலோடா இது?
இல்ல சிமெண்ட் லோடு.
என்னங்க சும்மா இருக்க மாட்டேன், வாய வச்சுங்க சும்மா.
என்ன?
அப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் தான் என் கணவர்.
ஆமா.
அப்ப 500 இருந்தா?
அவரை திட்ட வேண்டாம், புருஷ. ஆமாப்பா.
250 இருந்தா ஹஸ்பண்டா?
யோ எல்லாத்தெல்லாம் கேட்டு கிடப்பியா நீ?
சரிதான்.
அப்பா, நான் தான் பெண்ணா பிறந்தேன். எனக்கு பிறந்தது இரண்டு பெண் குழந்தையா பிறந்து விட்டது அப்பா.
அப்படி சொல்லாதம்மா.
பெண் குழந்தைன்னு கேவலமா பேசாதம்மா.
ஆமா
ஆம்பளை குழந்தைக்கு அதிக பாசம் இருக்காது, பெண் குழந்தைக்கு தான் அதிக பாசம். இதே நம்ம செத்துட்டா கூட ஆம்பளை பையன் தெரியுமா வர்றவங்க சாவுக்கு வர்றவங்க வருவாங்க. இவன் என்ன பண்ணுவான், தண்ணி குடிச்சிட்டு நின்னுனே அப்பா செத்துட்டாங்களா? செத்துட்டான் அதுக்கிறான் பாரு.
அப்படின்னு ஆம்பளை குழந்தை. ஆனா பொம்பளை குழந்தை அது மாதிரி இல்லம்மா. பொம்பளை குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மாமியார் வீட்டுல இருந்ததுன்னா நம்ம இறந்த செய்தி அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அங்கிருந்து பஸ் விட்டு இறங்கி அரை கிலோமீட்டர் நடந்து வரும்போது எப்பா அம்மா என்னை விட்டு போயிட்டியாம்மா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறி வரும்போது ஊரே நின்று வேடிக்கை பார்க்குமா. அதுக்கு தான் பெண் குழந்தை வேணும்னு சொல்லுவாங்க.
அப்படியா அப்பா?
சரிதானா? பெண் குழந்தை வந்து அவ்வளவு கேவலமா நினைக்காதம்மா.
அப்பா இருந்தாலும் என்னுடைய பிள்ளைங்களுக்கு பேரு வைக்கிறேன்பா.
ஆ பேர் தானே நான் வச்சுட்டுமா?
ஆமா, சீக்கிரமா வைப்பா.
ஆ ரெண்டு பெண் குழந்தை.
இரண்டு பெண் குழந்தை, அதனால அழகான பேரை வைப்பா.
ஆ அழகான பேரு.
ஆமா.
ஆ ஆ ஆ சரிம்மா.
தேன்மொழி.
அம்மா முதல்ல பிறந்த குழந்தைக்கு தேன்மொழி
வாழ்க
வாழ்க
தேன்மொழி
வாழ்க
வாழ்க வாழ்க
தேன்மொழி. இரண்டாவது பிறந்த குழந்தைக்கு வான்மொழி வான்மொழி வான்மொழி.
வாழ்க வாழ்க வாழ்க.
தேன்மொழி வான்மொழி தேன்மொழி வான்மொழி தேன்மொழி வான்மொழி.
வான்மொழி தேன்மொழி.
ஏ
சிதம்பரம் சீர்காழி மாயவரம் கும்பகோணம் நாகப்பட்டினம்.
வாய் விடு சும்மா.
அப்பா
இங்க வரவே இங்க வரவே ஓட்டோடே சம்சா முறுக்கி.
என்னப்பா
என்னங்க குழந்தைங்க எவ்வளவு அழகா இருக்குங்க, என்னங்க அப்படி பேசுறீங்க?
தொழில அப்பப்ப மாத்திரியப்பா.
என்ன படுத்துமா? ஒரே தொழிலா இருந்தா சம்பாதிக்க முடியுமா?
அப்படியா
ஆ ஓ ஆமா.
அண்ணா ஓட்ட வடன்னு தானே சொன்னேன். அதில் ஓட்டு இருக்குமாண்ணா?
ஆ ஓட்ட வடியில ஒரு போராட்டம்.
ஓட்டு இருக்குமா?
மசாலா வடைனா மசாலா இருக்குமா? சுமாரப்பா.
நான் நீ தான் ஓட்ட வடன்னு சொன்னீங்க.
ஆ தட்டின வடை விட்றாப்பா, தட்டின வடை.
அப்பா இத பாருங்க. அப்பா
ஆ
ஓடுவாடு.
ஆ ஆமா.
இருந்தாலும் என் மகளுக்கு பேர் வச்சுட்டேன். இந்த சந்தோஷமான நேரத்துல பசிக்குதுப்பா.
ஆ
ஐயோ
பசி அடிக்குதோ? பீ தோன்றியா?
ஐயோ, வாய் முடியும்.
ஐயா.
பிரியாணி பிரியாணிமா பிரியாணிமா பிரியாணிமா. அம்மா அம்மா குழந்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க.
நாங்களும் பிரியாணி.
நான் காட்டுக்கு போய் விறகு வெட்டு அதை எடுத்து போய் போட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வந்துடுறேன். குளி குளிச்சு செலவுக்கெல்லாம் வாங்கி வந்துடுறேன். பத்திரமா பத்திரமா இருக்கியா? பத்திரமா.